ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது நம்மாழ்வார் அருளி செய்த திருவிருத்தத்தின் ஐந்தாவது பாசுரம். இது வாடையால் நலிந்த தலைவியின் மாமை நிலைமை கண்டு தோழி இறங்கி கூறுதல். அது தோழி பாசுரம். இது மாதிரி வாடைக்காற்றால் நலிந்து போன தலைவி, அவளுடைய உடல் நிறம் தான் மாமை, அது மாறிக்கொண்டிருக்கிறது. அதை பற்றிய பாசுரம், தலைவி பாசுரம். பனிப்பியல்வாக உடைய தன் வாடை இக்காலம் இவ்வூர் பனிப்பியல்வெல்லாம் தவிர்ந்து எரிவீசும் அந்தண்ணந்துழாய் பனிப்புயல் சோறும் தடங்கண்ணி மாமை திறத்து கொலாம் பனிப்புயல் வண்ணன் செங்கோல் ஒரு நான்று தடாவியதே. பெருமாள்கிட்ட செங்கோல் இருக்குது. செங்கோல்னா என்ன? நல்லாட்சி செய்தல். நல்லாட்சி செய்யலைன்னா செங்கோல் வளைந்து விடும். இதான் அர்த்தம். அன்னைக்கு அண்ணா அன்று செங்கோல் தடாவியதே, செங்கோல் மலைஞ்சு போயிடுத்தே அப்படின்னு தோழி சொல்கிறான். அர்த்தம் பாட்டை பாசுரத்தை பார்த்தா நல்லா புரிஞ்சிடும். பனிப்பு இயல்பாக உடைய தன்பாடை, பனிப்புனா குளிர்ச்சி செய்வதையே இயல்பாக தன்மையாக உடைய இந்த குளிர்ந்த வாடை காற்று இக்காலம் இவ்வூர், இந்த காலத்துலலாம் இந்த ஊரில் பனிப்பு இயல்பெல்லாம் தவிர்ந்து குளிர்ச்சி செய்கின்ற அந்த தன்மையை எல்லாம் இழந்து எரி வீசும், அக்னியை வீசுறது, சூடாக இருக்கிறது, எரியே வீசுமா, நெருப்பை கக்குகிறது எந்த அந்த ஊர் குளிர் வாடை. தன்னந்துழாய் பனிப்புயல் சோறும் தடங்கண்ணி, தன்னந்துழாய் அந்த துளசியை பற்றி பேசுகிறார். பனிப்புயல் சோறும் தடங்கண்ணி, பனிப்புயல்னா எப்பொழுதும் கண்ணநீர் இருக்கின்ற அந்த பெண்ணினுடைய கண்ணி, இந்த தடங்கண்ணி, பனிப்புயல் சோறும் தடங்கண்ணி, எப்பொழுதும் கண்ணீரை சோர்ந்து கொண்டிருக்கும் கண்ணை உடைய என்னுடைய தலைவி மாமை திறத்து கொலாம். மாமை திறத்து கொலாம்னா அர்த்தம், இந்த பெண்ணினுடைய உடல் நிறத்தை பற்றிய விஷயத்தில் அப்படின்னு அர்த்தம். இன்னும் உடல் நிறம் வெளுத்து போய் கொண்டிருக்கிறது அவளுடைய உடல் நிறம். மாமை மாமை திறத்து கொலாம். உடலின் நிறம் சம்பந்தப்பட்டதுனால சம்பந்தப்பட்டு பனிப்புயல் வண்ணன். பனிப்புயல் வண்ணன்னா வேறு யாரும் இல்லை, புயல் வண்ணன், கார் வண்ணன். அது மாதிரி பனிப்புயல் வண்ணன், கார்மேக வண்ணன். செங்கோல், செங்கோல்னு உங்களுக்கு அர்த்தமாகுது. ஒரு நான்று தடாவியதே, ஒரு நாளைக்கு மாறி போயிட்டு தான் என்ன அப்படின்னு கேட்குறேன். வளைந்து போயிட்டு, செங்கோல் வளைந்ததா அப்படின்னு அர்த்தம். அதனால் நாட்டில் ஆட்சி சரியில்லைன்னா செங்கோல் வளைந்து விட்டதுன்னு சொல்கிற வழக்கம். அதை தான் இதை சொல்கிறேன். அர்த்தமாகுதுன்னு நினைக்கிறேன். முன்பெல்லாம் இந்த வாடைக்கு குளிர்ச்சி தன்மை இருந்தது. இப்பொழுதெல்லாம் அது நெருப்பை வீசுகிறது. இந்த தன்னந்துழாய், பெருமானுடைய திருத்துழாய் இருக்கே, அது பெண்ணினுடைய இந்த தலைவியினுடைய மாமை திறத்து உடல் நிறத்தை பொறுத்தவரையில் மாற்றிக்கொண்டிருக்கிறது. இந்த பனிப்புயல் வண்ணன் அவன் கையில் இருக்கிற செங்கோல் வளைந்து விட்டதா இப்பொழுது அப்படின்னு கேட்குற மாதிரி அமைஞ்சிருக்கு. படிக்கலாம் நினைக்கிறேன். பனிப்பியல்வாக உடைய தன்வாடை இக்காலம் இவ்வூர் பனிப்பியல்வெல்லாம் தவிர்ந்து எரிவீசும் அந்தண்ணந்துழாய் பனிப்புயல் சோறும் தடங்கண்ணி மாமைத்திறத்து கொலாம் பனிப்புயல் வண்ணன் செங்கோல் ஒரு நான்று தடாவியதே. அர்த்தமாக நினைக்கிறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.